ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ரொம்ப கொஷின் கேட்டுட்டே இருந்தீங்க. நீங்கள் யார் வீட்டில் இருக்கீங்க, யார் வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. ஆனாலும் வீடியோலையும் சொல்லியிருப்போம், கமெண்ட்லேயும் சொல்லியிருப்போம்,
இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோவில் வந்து அதை பற்றி சொல்லியிருப்போம், இது ரெண்ட் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இருந்தாலும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மறுபடியும்
வீடு ஹோம் டூர் போடுங்க, காமிங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
யார் வீடு சொல்லிட்டு. கமெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா தனியாக ரிப்ளை பண்ணியிருந்தோம், இது ரெண்ட்டு வீடுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம், ஹோம் டூராக போட்டுடலாம் சொல்லிட்டு எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வீடை பார்க்கலாமா?
ம் ஹோம் டூர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான் வந்துக்கிறோம் இந்த வீட்டில். அதாவது இந்த வீட்டோடைய ஹோம் டூர் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, அதனால் இன்றைக்கி ஹோம் டூர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் செடி.
குட்டி ரோஸ், அவங்க மேலே கார்டன் வச்சுருக்காங்க. அந்த ரோஸ் செடி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக பூக்கும் அழகாக. வாங்க பார்க்கலாம்.
ம்
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் நாங்கள் வந்திருக்க வீடு. வா ஹால் பார்க்கலாம். உள்ள வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சின்னதாக ஹால் காட்டு, சின்னதாக ஹால் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால், அதுக்கப்புறம் இது ரூம். அப்படியே இருந்தோம்னா அப்படியே சின்னதாக தான் இருக்கும் வீடு, அப்படியே காட்டுங்க அழகா. இது கொஞ்சமாக சின்ன பிளேஸ் இருக்கு, அதாவது நம்ம எல்லாம் பொருள் வச்சுக்கிற மாதிரி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி பொருள் வச்சுக்கிற மாதிரி இங்கே இடம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்னதாக கிச்சன் ரூம். கிச்சனில் நம்ம சமைச்ச வீடியோலாம் போட்டிருப்போம் இதுக்கு முன்னாடி, நிறைய பேர் கிச்சன் ரூம்லாம் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் பார்ப்பீங்க. சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூம் அழகாக.
சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம். சாமி
ம் சின்னதாக சாமிக்கு வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிருஷ்ணர் வந்து மறக்கவே முடியாது.
இது எனக்கு கிடச்சி, அதாவது நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில், நாங்கள் வந்து ஆரோவில் பீச்சுக்கு போனப்ப
எல்லாரும் கமெண்ட்ல வேற கிருஷ்ணர் வந்துட்டாரு, பையன்தான் பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நாங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பொட்டு வச்சு சாமிலாம் இதை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிருஷ்ணர் பாம்பியை ஆரோவில் பீச்சுக்கு போனப்ப அந்த ரிங் போட்டப்ப கிடச்சி கிச்ச.
மனசானா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்போது பையன் பையன் எல்லாரும் சொன்னோடனே கஷ்டமாயிடுச்சு, பொண்ணு தான் வேணும்.
கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர்.
அதாவது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹால்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சின்னதாக பார்க்கலாம். ஓகே, பெட்ரூம் பார்த்துருப்பீங்க, சின்னதாக இருக்கும். இது வந்து பாத்ரூம். இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம். பெட்ரூம்லேயே சின்னதாக பாத்ரூம் வச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து வாடகைக்கு தான் வந்திருக்கோம். அதேமாதிரி ஹோம் டூரும் கேட்டுட்டு இருந்தீங்க, ஹோம் டூரும் நாங்கள் போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்திருக்க வீடு. அது மட்டும் இல்லை, இப்போ தீனா என்ன பண்ண போகிறாங்கன்னா வந்து சுவரொட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து எப்பவுமே நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா, ஈரல், அந்த ஆட்டு ஈரல் வாங்கி அது கூடயே போட்டு செஞ்சு அதில் இருக்கிற முழு சத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தீனா பார்த்தீங்கன்னா இப்போ சுவரொட்டி சுட்டு தர போகிறாங்க. நான் வந்து பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து கிரேவியாக செய்கிறத விட சுட்டு சாப்பிட்டோன்னா இதில் இருக்க ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமாகவே கிடைக்கும்.
ஆமாம்.
மிஸ் ஆகாமல் எல்லாமே கிடைக்கும்.
ம், இப்போ சுட போறியா?
அதனால தான் ஆமாம் சுட போகிறோம்.
எப்படி தீனா சுடுவ?
இதில் வந்து இப்போ நம்ம வந்து உப்பு, மஞ்சள் தூள் இது மட்டும்தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம்.
அது மட்டும்தானா?
மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு ஏற்கனவே வாஷ் பண்ணியாச்சு.
ம்,
இப்போ வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு சேர்க்க போகிறோம்.
இப்போ மஞ்சள் தேய்க்கணுமா?
மஞ்சள்
மஞ்சளில் குளிப்பாட்டு. நீ இதுமாரிலாம் சாப்பிட்டுக்கிறியா சின்ன வயசுல?
ம்
சாப்பிட்டது இல்லை?
நினைப்பேன்.
ம்
எல்லாம் வந்து கறி வாங்க போகும்போது அப்பா கூட சின்ன வயசில் போவேன்.
ம்
அப்போ வந்து எல்லாம் செவரொட்டி செவரொட்டின்னு கேட்பாங்களா, என்னடா இது எல்லாருமே இதே வந்து கேட்டு கேட்டு இப்போ அவ்வளோ நேரம் நிற்பாங்க அந்த செவரொட்டி கேட்டுன்னு.
ம் ம்
என்னடா இது இதில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன்.
ம்
ஆனால் இதை பார்க்கும்போது என்னடா இது இவ்வளோ சின்னதாக இருக்குது, இதுக்கா இவ்வளோ நேரம் நிற்கிறாங்க எல்லாரும், இதில் அப்படின்னா வந்துட போகுது.
அப்ப தெரியல, இப்ப நின்னு வாங்கும் போது தெரியுது.
ஆ இப்போ நம்ம போய் நிற்கும் போது ரொம்ப தெரியுது இதோட அருமை. நான்
சரி சரி.
அவ்வளோதான், நம்ம சுட்டுக்கலாமா?
ம், எரியுது. சிம்மில் வச்சுக்கோ தீனா. நீ சாப்பிட்டது இல்லை, நல்லா டேஸ்ட் பண்ணி பாரு இப்போ.
சாப்பிடுவோம்.
ம்,
போதும்.
தீனா சுட்டுட்டியா?
ம் டேஸ்டே பார்த்துட்டேன் நான்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ரொம்ப ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
நான் ம் ரத்தம் அதிகரிக்க நம்ம சாப்பிட்டு தான்ப்பா ஆகணும், என்ன பண்ணுறது?
ம்.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதுமாரி சுட்டு சாப்பிட்றது.
இங்கே அப்போலாம் வந்து எங்கள் மாமா பசங்கள்லாம் காது குத்தும்போது ஆடுலாம் இருப்பாங்க.
ம் ம்
அப்போ அந்த செவரொட்டி மட்டும் எடுத்துன்னு எல்லாம் பசங்களாம் கும்பலாக ஓடுறவனுங்க.
ம்
ஓடி போய் வயலில் இருக்கும், அங்கே போயிட்டு குச்சி சொறி சுட்டுன்னு இருப்பானுங்க.
ம்
அப்போ எனக்கு என்னன்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு.
அப்பயும் தெரியாதா?
அப்பயும் தெரியாது.
ம்
அப்போ சாப்பிட்டுக்கிறேன் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் அப்போ சாப்பிட்டுக்கிறேன்.
இது வந்து சுட்டு சாப்பிட்றது தான் ஸ்பெஷல். இது
ம் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால்
கிடைக்க மாட்டேங்குதா?
கிடைக்காது அவ்வளோ. ஏன்னா எல்லாருமே செவரொட்டி வாங்குறாங்க.
ம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிக்காக கண்டிப்பாக எல்லோரும் வாங்க வருவாங்க.
நிறைய பேர் நிறைய பேர் எல்லாத்துக்குமே நல்லது இது. அதனால எல்லாருமே வாங்குறாங்க.
ம்
அதனால அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க வாய்ப்பே இல்லை.
சரி, நான் சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
ம்
சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
எப்படி இருக்கு?
நல்லா சுட்டு இருக்குப்பா, நல்லா இருக்கு. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் ஹோம் டூரும் போட்டோம், அதுக்கப்புறம் சோறு சொல்கிறதும் இப்போ சாப்பிட்டாச்சு சுட்டு. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.